Praise the Lord. உங்களுக்காக கொடுக்கப்பட்ட இன்றைய வார்த்தை சங்கீதம் நூற்றி ஏழு பதினாறு. அவருடைய கிருபையின் நிமித்தமும் மனுபுத்திரருக்கு அவர் செய்கிற அதிசயங்களின் நிமித்தமும் அவரை துதிப்பார்களாக. கர்த்தருக்குள் பிரியமானவர்களே, தேவன் நமக்கு செய்த அதிசயங்களின் நிமித்தம் அவரை நாம் துதிக்கிறவர்களாக இருக்க வேண்டும். இன்றைக்கு பார்த்தோமானால், உலகத்தின் ஜனங்கள் தாங்கள் நம்பும் தேவனை உயர்த்தி எப்பொழுதும் விட்டு கொடுக்காமல் இருக்கிறார்கள். ஒரு சிலர் அவர்களுடைய தெய்வங்களுக்காக எதையும் செய்வார்கள். ஒரு சில சமயங்களில் தன் உயிரை பணிய வைத்து வேண்டுதல் செய்வார்கள். ஆனால் நாம் ஜீவனுள்ள தேவனை நம்பி ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். அவர் செய்த அற்புதங்களையும் அதிசயங்களையும் நினைத்து பாருங்கள். அவர் நம்மை உலகத்தின் பாவங்களிலிருந்து நம்மை பிரித்தெடுத்திருக்கிறார். அவர் நம்மை தெரிந்து கொண்டபடியினால் நமக்கு வருகிற எல்லா ஆபத்திலிருந்தும் நம்மை மீட்டு எடுத்து அவருடைய சிறகுகளால் மூடி மறைத்திருக்கிறார். ஆனால் இன்றைக்கு அவர் செய்த சகல உபகாரங்களையும் மறந்து தன்னுடைய வழிகளில் செல்கிறார்கள். ஒவ்வொரு நாளிலும் அவர் செய்ததை நினைத்து அவரை துதியுங்கள். துதிப்பதே நம்முடைய தகுதியாக இருக்கிறது. அவருடைய கிருபை நிமித்தம் அவரை துதியுங்கள். அவர் நமக்காக தன் ஜீவனை கொடுத்திருக்கிறார். அதை எண்ணி துதியுங்கள். கர்த்தர் பெரிய காரியங்களை செய்வார். ஆமென்.